பொருத்தம் பார்க்காம திருமணம் செய்பவர்களுக்கு ஜீவநாடியில என்ன சார் சொல்லியிருக்காங்க? அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
காதலுக்காக பல போர்களே நடந்தது. நீ காதலிக்கும் போது அதை சொன்னையே, இதை சொன்னையே, இப்போ நீ பண்ணலையே. ரொம்ப சிறப்பான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வரலாற்றை நீங்கள் படிச்சுக்கங்க. திருப்பரங்குன்றம். மயில் இறகு இவ்வளோ பஞ்சு வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லா இடத்துலையும் வச்சா இந்த திருமண காதல் திருமணத்தில் ஏற்பட தோஷம் விலகு. 7ஆம் இடம் என்பது திருமண வாழ்க்கை, 8ஆம் இடம் என்பது ஆயுள் மற்றும் சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். இந்த 7 8ஆம் இடம் ஜாதகத்தில் நல்லா இருக்கும். இந்த ஜீவ நாட்டில் அகத்தியர் அன்னைக்கே கண்டுபிடிச்சிக்கிறார். இந்த 7 8 இடத்த பாருங்க ஜாதகத்தில், அது சரியில்லை அப்படின்னா
காதல் திருமணங்கள் ரொம்ப நிறைய இப்ப நடக்குது சார். எல்லாருமே திருமணம் பண்ணாலே காதல் திருமணம் தான் பண்றாங்க. ஸோ இந்த காதல் திருமணம் பண்ணும்போது பொருத்தம் பார்க்காம தான் மேக்சிமம் எல்லா திருமணமும் நடக்குது. இந்த பொருத்தம் பார்க்காம திருமணம் செய்பவர்களுக்கு ஜீவநாடியில என்ன சார் சொல்லியிருக்காங்க? அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
காதல் என்பது ஒரு அன்பின் வெளிப்பாடு தான். அந்த அன்பின் வெளிப்பாடில் வந்து ஏற்படுறதான் காதல். ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ஹார்மோன் இன்பேலன்ஸ் சார்னாரு. இருக்கலாம் இருக்கலாம், ஹார்மோன் இன்பேலன்ஸ் கூட இருக்கலாம். என்ன அது வயசு கோளாறுமா நம்மால், நம்ம பெருசுங்களாம் என்ன சொல்லலாம், வயசு கோளாறு தம்பின்னும். சரி, இப்படிப்பட்டா நம்மால் ஒருத்தர் சொல்கிற 50லும் ஆசை வரும் அப்படின்றார். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ 50 வயசுக்கு நான் போக முடியாது, நீ 50 வயசுக்கு வர முடியாது. இப்போ நம்ம ரெண்டு பேரும் அதை சோதித்து பார்க்க முடியாது. இந்த கண்டிஷன் போயிட்டோமா என்ன? 60லும் 6 முதல் 60 வரணும்னு ஒருத்தன் தான், அதை ஒருத்தன். என்ன நம்ம வைரமுத்து சார் 8 8ஆக பிரிச்சுக்க வாழ்க்கையை எந்த எட்டில் நீ இருக்கிற பார்த்துக்கன்னு சொல்லிட்டு நானும் டெய்லி 8 8ஆக பிரித்து பார்க்குறேன். அவர் சொல்கிற எந்த எட்டுலையும் நான் ஃபிக்ஸ் ஆக மாட்டேன்றேன், நீ ஃபிக்ஸ் ஆகிரு எனக்கு தெரியாது. என்ன ஸோ காதல் அப்படின்பது காதலுக்காக பல போர்களே நடந்திருக்கு. வரலாற்றை படித்து பாருங்கள். உலக வரலாற்றில் பார்த்தீங்கன்னா உலக சின்னங்களில் மிகப்பெரிய சின்னமாக போற்றி பாதுகாக்கப்படுவது தாஜ்மஹால். தாஜ்மஹாலை ஏன்டா அந்த அவர் கட்டினார் அப்படின்னு கேட்டால் காதலுக்காக கட்டினார் சார்ன்றான். என்ன கன்செஷன் காஸ்ட் என்ன ஆகுது, மார்பிள் காஸ்ட் என்ன ஆகுது? இப்போ நம்மளை ஒன்று போ நீங்கள் கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறவங்கள பார்த்தா என்ன, உங்களை ஏதாவது மலேசியாவில் ஒரு பொண்ணு பார்த்து என்ன சரவணா நான் உன்னை love பண்ணுறேன் இருந்து செத்து போயிடுச்சு, நான் செத்து போயிட்டேன்னா நீ தாஜ்மஹால் கட்டுவேன்னு கேட்டால் என்ன சரவணா பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
சார் அது எப்படி சார் பண்ண முடியும்? அவர் பண்ணிட்டாரு, நம்ம எப்படி தாஜ்மஹாலை கட்ட முடியும்?
தெரிச்சு ஓடிடுறியா? ஆன்மீக கடையும் வேணாம் ஒன்று வேணாம், ஆளை விட்றான்னு கனடாக்கு போய் சேர்ந்துருவேன்.
அது இப்போ லைட்டர் சைடு ஆஃப் the காதல் திருமணத்தை நம்ம விட்டுருவோம். 7 8, 7ஆம் இடம் என்பது திருமண வாழ்க்கை, 8ஆம் இடம் என்பது ஆயுள் மற்றும் சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். இந்த 7 8ஆம் இடம் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். 7 8 காதல் பண்ணும்போது நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரு இப்போது என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், love பண்ணுறாருன்னு வச்சுங்க. அவர் போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த பக்கத்தை ஏற்று விட்டு பாப்பாவை love பண்ணுறாருன்னா நேராக போயிட்டு ஜாதகத்தை கொடுத்து உங்கள் அப்பாட்ட கொடுத்து பருத்தம் பாருன்னா மறுநாளே காலி. அவர் இவர் என்ன சொன்னார், love லெட்டர் கொடுத்து அனுப்புவார். இப்போ love லெட்டர் கிடையாது, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாரு. என்ன ஏதாவது ஒன்று பண்ணுறாரு. இப்போ தான் செல்ஃபோன் தான் எல்லா வேலையும் செய்தேன், என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரொம்ப ஈஸியாக போச்சு. நீ ஏஐயில் போயிட்டு Meta please write a love letter for my proposed girl அப்படின்னு சொன்னால் அது ஃபுல்லாக அடிச்சு கொடுக்குது. அதை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி தட்டி அடிச்சு விட்டா நம்ம நண்பரை பார்த்து, நம்ம நண்பர் ஒரு கற்பனையாக ஒரு நண்பர் வச்சுக்கலாம், நம்ம நண்பர் ஜோன்னு ஒருத்தர் வச்சுக்கலாம். இந்த ஜோ இந்த அனுப்பிச்சி விட்டோன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆஹா இவ்வளோ அழகாக எழுதுறாரே அப்படின்னு சொல்லி அந்த பார்ட்டி திருப்பி அது வந்து சாட் ஜிபிட்டில் போகுது. சாட் ஜிபிட்டில் அது ஒன்று பண்ணுது. அவர் நினச்சிக்கிறாரு, அடே நம்மளை விட நம்ம love பண்ண போகிற பொண்ணு ரொம்ப அறிவாளியாகுது அப்படின்னு ஒரு 4 நாள் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்மால் ஒரு கிரெடிட் கார்டு எப்படியும் வச்சுருப்பார். என்ன இருக்கவே இருக்குது விதவிதமாக மோட்டர் பைக். இப்போ என் நண்பர் ஒரு மோட்டர் பைக் சீஸ் ஆகி போச்சு அவருக்கு. வாங்காத தம்பி மோட்டர் பைக் வாங்காத வாங்காத சொன்னேன், விடலை. அவர் போயிட்டு இன்றைக்கி ஒரு மோட்டர் பைக் வாங்கின்னு வந்து என்ன சொல்கிறாரு, இது என்னமோ பேர் சொல்கிறார். நானும் ஒரு 1 ஹவராக பைத்தியம் பிடிச்சி கிடக்குறேன், அந்த என்ன மோட்டர் பைக்காக இருக்கும் அப்படின்னு. என்ன அதில் மோட்டர் பைக்கில் ஏற்றிட்டு இப்போ போனோம்னா கும்முன்னு போவாங்க. நீங்கள் இப்போ சென்னைக்கு வாங்க, சென்னைக்கு வந்தீங்கன்னா சாயங்காலம் எங்கள் OMR ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குது, ECR ரோடுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் உட்காந்துட்டுன்னு வச்சிங்களேன், இந்த மோட்டர் பைக்கில் காதல் அவ்வளவு அந்யோன்யமாக இருக்கிறாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணி முடிச்சோன்னே மோட்டர் பைக்கு ஃப்ரண்ட் வீல் கைண்டுக்குது, பேக் வீல் கைண்டுக்குது. ஐ மீன் சண்டை வந்துடுது. நீ காதலிக்கும் போது அதை சொன்னையே இதை சொன்னையே இப்போ நீ பண்ணலையே அப்படின்றாங்க. உங்கள் வீடு எங்கள் வீடு, உங்கள் ஜாதி எங்கள் ஜாதி. அப்புறம் எங்கள் ஊரில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், ஜாதிகள் கொலை என்ன இதெல்லாம் நடக்கும். இந்த காதலுக்காக பல பேர் உயிர் தியாகம் பண்ணவங்களாம் ஆகலாம், உயிர் தியாகம் பண்ண பெண்கள் இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வேண்டாம். இப்போ காதலை நம்ம வந்து வளர்த்தணும். என்ன காதலித்து கல்யாணம் பண்ணிட்டு சண்டை கிண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள நம்ம வளர்த்தணும். வளர்த்துறதுக்கு இந்த ஜீவ நாட்டில் அகத்தியர் அன்றைக்கே கண்டுபிடிச்சிக்கிறார், கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறார். இந்த 7 8 இடத்த பாருங்க ஜாதகத்தில், அது சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, ரொம்ப சிறப்பான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வரலாற்றை நீங்கள் படிச்சுக்கங்க. திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றன்றது I think Madurai பக்கத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறேன், எங்கள் ஊரில். அந்த கோயிலுக்கு போக சொல்கிறார் அகத்தியர். நானே இப்போ இந்த கேள்விக்கு அப்புறம் ஜீவநாடில் நான் பார்க்கும்போது இந்த திருப்பரங்குன்றம் வந்தோன்னே எனக்கே யோசித்தேன், இது என்ன இது புதுசாக இது வரைக்கும் வந்ததே இல்லையா. அது குன்று மேலே இருக்கிற ஒரு கோயில், ரொம்ப சிறப்பான கோயில். நான் கோயிலுக்கு போயிருக்கேன், இந்த நோக்கத்தோடு நான் போனது கிடையாது. மதுரைக்கு நான் போகும்போது கோயிலுக்கு போய் முருகரை கும்பிட்டு வருவான். திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு கொஞ்ச நாள் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அது வந்து நல்லா வருதுன்றாங்க. இந்த திருப்பரங்குன்ற வரலாற்றை நம்ம படித்து பார்க்கணும், அது தெரில எனக்கு. கோயில் பேரே வந்துருச்சு, அது கோயில் பேர் வந்தனால நம்மளுக்கு அதில் வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அடுத்து வந்து என்ன கேட்டிங்கன்னா, இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, திருப்பரங்குன்றத்துக்கு போட முடியல அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, மயில் இறகு வாங்கி ஒரு பஞ்ச் மயில் இறகு, அதுக்குன்னு மயிலை பிடிச்சிட்டு வந்துடக்கூடாது, பெரிய பிரச்சனை நாட்டில், இந்தியாவிலலாம் பெரிய இந்தியாவோட தேசிய பறவை அது. என்ன அது மயில் இறகு விற்பாங்க நாட்டு மருந்து கடையிலலாம். அந்த மயில் இறகை ஒரு பஞ்ச், இவ்வளோ பஞ்சு வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லா இடத்துலையும் வச்சா இந்த திருமண காதல் திருமணத்தில் ஏற்பட தோஷம் விலகுன்றாங்க. பூஜை செய்யும்போது கையில் வந்து என்ன பண்ணுறாங்க, மயில் இறகை வச்சுக்கணும். கையில் வச்சுக்கிட்டு சாமி முருகரை வேணும்னா படிப்படியாக இந்த காதல் திருமணத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகுதுன்னு சொல்கிறாரு சரவணன். அதனால் உங்கள் கேள்விக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 98% பதில் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நீங்கள் வந்து அடுத்த ஏதாவது கேள்வி இருக்கா சொல்லுங்கள்.
இல்லை சார்.
இப்போ இந்த கேள்வி இன்றைக்கி பிடிச்சிக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
ரைட்டு, நாளைக்கு இன்னொரு கேள்வியோட சந்திக்கிறேன். இல்லை அடுத்த ஒரு 10 நிமிஷம் கூட நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் சந்திக்கிறேன்.
கண்டிப்பாக sir.
Okay, thank you sir, thank you, thank you, வணக்கம்.
Okay sir, okay sir, okay sir. Thank you sir, thank you sir.